அமெரிக்க அதிபருடனான காரசார விவாதத்திற்கு பின்னர் மீண்டும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் சொத்து மதிப்பு குறித்த பேச்சு சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. யுக்ரைன் அதிபரின் சொத்து மதிப்பு இந்திய ரூபாய் மதிப்பில் இருநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் என்பது தெரியவந்துள்ளது. அதிபராவதற்கு முன்பாக இருபது ஆண்டுகளாக நகைச்சுவை நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் பணிபுரிந்த போதே இந்த சொத்துக்களை அவர் சம்பாதித்து விட்டதாகவும், அதிபரான பிறகு ஆண்டொன்றுக்கு அவர் இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் ஒன்பது லட்சம் ரூபாய் மட்டுமே சம்பளமாக பெறுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
பிரேசிலோட ரியோ டே ஜெனைரோ நகர்ல கார்னிவல் களை கட்டுச்சு. திருவிழாவோட முதல் நாளை ஒட்டி சம்பாட்ரோம் பகுதியில சம்பா நடன பள்ளிகள் அணிவகுப்பு நடத்துனாங்க. கலர் கலரா காஸ்டியூம் போட்டுட்டு அதை கிளிட்டர் இறகுகளால அலங்கரிச்சு பார்க்கவே கலர்ஃபுல்லா இருந்துச்சு.
சாம்பியன்ஸ் டிராஃபில மோசமான பேட்டிங்கால செமிக்கு தகுதி பெறாம லீகோட இங்கிலாந்து வெளியே போக கேப்டன்ஷிப்பை ரிசைன் பண்றதா ஜாஸ் பட்லர் அறிவிச்சிருக்காரு. கடைசி போட்டியிலையாவது கெத்து காட்டுவாங்களான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு ஏமாற்றம்தான். தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான போட்டியிலையும் அதே கதைதான். பேட்டர் எல்லாமே லூஸ் ஷாட்ல அவுட் ஆகி நடைய கட்டினதுனால இங்கிலாந்து டீம் நூற்றி எழுபத்து ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆச்சு. இத பார்த்த கடுப்புல ஃபேன்ஸ் அந்த டீமையும் பேஸ்பால் அணுகுமுறையும் கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.